வணக்கம். இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவியோ அல்லது வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ நீங்க 870-727-7783 என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க எங்களுக்கு அனுப்பியிருந்த குறிப்புகளை பார்த்தோம். இதை படிக்கும்போது வரலாற்றின் மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. ஒரு தலைவர் வரார், பல நூற்றாண்டுகளா ஒரு முழு தேசமே அவருக்காக தான் காத்திருக்கு. ஆனா அவர் வந்தப்போ சொந்த ஊர், சொந்த இனம், ஏன் சொந்த மத தலைவர்களே அவரை நிராகரிக்கிறாங்க. இது யோவான் எழுதின சுவிசேஷத்துல வர்ற ஒரு வரி. இயேசு தமக்கு சொந்தமானவர்களிடத்தில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ஒரு வரியில ஒரு பெரிய புதிர் இருக்கு இல்லையா? யார் அந்த சொந்தமானவர்கள்? இந்த நிராகரிப்புக்கு பின்னாடி இருந்த உண்மையான காரணங்கள் என்ன? இன்னைக்கு இந்த கேள்வியை தான் நம்ம கொஞ்சம் ஆழமா அலசி ஆராய போறோம்.
இது ஒரு அருமையான கோணம். இத ஒரு வரலாற்று புதிரா பார்க்கும்போது பல உண்மைகள் நமக்கு தெளிவாக புரியும். ஏன்னா சொந்தமானவர்கள் அப்படிங்கிறது ஒரே ஒரு குரூப்பை குறிக்கிற வார்த்தை இல்ல, அதுல பல அடுக்குகள் இருக்கு. உங்க குறிப்புகளின்படி பார்த்தா இந்த நிராகரிப்பை 4 முக்கியமான கோணங்கள்ல இருந்து பார்க்கலாம். இது ஏதோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை மட்டும் அல்ல, என்னைக்கும் நம்ம கிட்ட பேசுற ஒரு விஷயம்.
சரி, அப்ப முதல் கோணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். வரலாற்று ரீதியா பார்த்தா இயேசு ஒரு யூதரா பிறந்தார். அப்போ பைபிள்ல சொல்ற சொந்த ஜனங்கள் அப்படிங்கிறது முதல்ல இஸ்ரவேல் மக்களை, அதாவது யூதர்களை தானே குறிக்கணும். பல நூற்றாண்டுகளா மெசியாவுக்காக, அதாவது ஒரு மீட்பருக்காக அவங்க தானே காத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏன் அவரே வந்தப்போ அவரை நிராகரிச்சாங்க?
மிக சரியான கேள்வி. இந்த வார்த்தையோட முதல் மற்றும் நேரடியான அர்த்தம் இஸ்ரவேல் ஜனங்கள்தான். அவங்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய சந்ததி. பழைய ஏற்பாடு முழுக்க கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விசேஷமான ஜனமா அவங்க சித்தரிக்கப்படுறாங்க. கடவுள் அவங்கள எகிப்துல அடிமைத்தனத்திலிருந்து அற்புதமா மீட்டு பாலும் தேனும் ஓடுற ஒரு தேசத்துக்கு கூட்டிட்டு வந்தார். இதெல்லாம் எதுக்குன்னா, உலகத்தை மீட்க போற மெஸ்ஸியா அவங்க வம்சத்துல தான் பிறப்பாருங்கிற அந்த வாக்குறுதிக்காகத்தான்.
அப்போ பிரச்சனை எங்க வந்தது? அவங்க எதிர்பார்த்தால் இவர்தானே?
அங்கதான் ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. அவங்க ஒரு மெஸ்ஸியாவை எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க மனசுல இருந்த மெஸ்ஸியா வேற மாதிரி இருந்தார். அவங்க எதிர்பார்த்தது ஒரு அரசியல் தலைவர், ஒரு மாவீரன் மாதிரி. ஆமா, ஒரு மாவீரன். ரோம பேரரசை எதிர்த்து போர் செஞ்சு அவங்களுக்கு அரசியல் சுதந்திரம் வாங்கி தர்ற ஒரு ராஜாவை எதிர்பார்த்தாங்க. தாவீது ராஜா மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அரசரை மனசுல கற்பனை பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இயேசுவோ ஏன் ராஜ்யம் இந்த உலகத்தை சேர்ந்தது இல்லைன்னு சொன்னார். அவர் மனந்திரும்புதலை பத்தியும் மன்னிக்கிறத பத்தியும் ஆன்மீக விடுதலைய பத்தியும் பேசினார். இது அவங்களோட எதிர்பார்ப்புக்கு நேர் எதிரா இருந்துச்சு.
அவங்க கேட்டது அரசியல் புரட்சி, ஆனா இயேசு கொடுத்தது ஆன்மீக மறுமலர்ச்சி. அதனால இவர் நாங்க எதிர்பார்த்த ஆள் இல்லைன்னு சொல்லி அவரை நிராகரிச்சாங்க.
ஓகே, ஒரு தேசமா அவங்க நிராகரிச்சதுக்கு இந்த மாதிரி அரசியல் காரணங்கள் இருந்திருக்கலாம். அவங்க எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனா எனக்கு இன்னும் புரியாத விஷயம் என்னன்னா, அவரோட பக்கத்து வீட்டுக்காரங்க, அவரோட சொந்தக்காரங்க, அவங்களுக்கும் இதே அரசியல் காரணங்கள் தானா இருந்திருக்கும். அங்க விஷயம் இன்னும் பர்சனலா இருந்திருக்குமே, அது இன்னும் வேதனையானது இல்லையா?
நிச்சயமா. இதுதான் அந்த நிராகரிப்பின் இரண்டாவது இன்னும் ஆழமான அடுக்கு. இயேசு வளர்ந்தது நாசரேத்துங்கிற ஒரு சின்ன ஊர்ல. அங்கிருந்த மக்களுக்கு அவர் கடவுளோட மகன் இல்ல, யோசேப்போட பையன். அவர் ஒரு தச்சர். அவங்க அவரை சின்ன வயசுல இருந்து பாத்திருக்காங்க. அவரோட தம்பி தங்கச்சிங்க எல்லாம் அவங்க கூட தான் வளர்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து ஞானமான விஷயங்களை பேச ஆரம்பிச்சதும் அற்புதங்களை செஞ்சதும் அவங்களால ஏத்துக்கவே முடியல. இவனுக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்துச்சு, இவன் நம்ம பையன்தானே அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு மேலோங்கி இருந்தது.
இதுக்கு ப்ராக்சிமிட்டி பயாஸ்னு ஒரு பேர் சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஒருத்தரோட திறமையை நாம குறைச்சு மதிப்பிடுறது. நம்ம ஆபீஸ்ல இருக்கிற ஒருத்தர் பெரிய ஆளானா நம்மளோட முதல் ரியாக்ஷன் அவனா ஒரு ஆச்சரியத்தோட தானே இருக்கும். அது மாதிரி தான் இதுவும்.
அருமையா சொன்னீங்க. அதுதான் அங்க நடந்தது. கடவுள் தங்களுக்குள்ள ஒரு தச்சனின் மகனாய் இருப்பார் என்பதை அவங்களால கற்பனை கூட செய்ய முடியல. இதனாலதான் இயேசுவே ரொம்ப வேதனையோட ஒரு தீர்க்கதரிசிக்கே தன் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர வேறு எங்கும் மரியாதை உண்டு அப்படின்னு சொன்னார். ரொம்ப பரிச்சயமா இருந்ததுனாலேயே அவரோட தெய்வீகத்தை அவங்க பார்க்க தவறிட்டாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம், நான் இளம் ஊழியனா இருந்தப்போ என் சொந்த ஊர் சபையில தான் முத தடவையா பிரசங்கம் பண்ணேன். பேசி முடிச்சதும் ஒரு வயசானவர் என்கிட்ட வந்து, தம்பி, நீ சின்ன பையனா இங்க ஓடிட்டு இருந்த, நீயா இப்போ பிரசங்கம் பண்ற அப்படின்னு கேட்டார். அவர் பாராட்டினாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த தொனியில ஒரு ஆச்சரியமும் ஒரு விதமான நிராகரிப்பும் இருந்துச்சு. அப்பதான் புரிஞ்சுது, நம்மள ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பழகினவங்களுக்கு நாம் அந்த பெட்டியை விட்டு வெளியே வளர்றதை ஏத்துக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நாசரேத் மக்களுக்கும் அதுதான் நடந்தது.
அப்போ இந்த நிராகரிப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட இனம், ஒரு குறிப்பிட்ட ஊருங்கிறதெல்லாம் தாண்டி இன்னும் பெரிய அளவுல நடந்திருக்கு. உங்க குறிப்புல இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த உலகம் முழுவதுமே அவருக்கு சொந்தமானது, ஆனா அந்த உலகம் அவரை ஏத்துக்கலன்னு சொல்லுது. ஒரு நிமிஷம், இந்த உலகம் அவருக்கு சொந்தம்னு சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதாவது படைப்பின் அடிப்படையிலையா இல்ல விசுவாசத்தின் அடிப்படையிலையா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. பைபிளின் படி இந்த சொந்தம்ங்கிறது படைப்பின் அடிப்படையில வருது. யோவான் சுவிசேஷம் ஆரம்பிக்கிறதே அப்படிதான். எல்லாமே அவர் மூலமா தான் உருவாச்சு, உண்டானதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. இந்த அர்த்தத்துல பார்த்தா மனிதர்கள் எல்லாருமே அவங்க அவரை நம்பினாலும் நம்பாட்டாலும் அவருடைய படைப்புகள் தான். அந்த வகையில மனிதகுலம் முழுவதுமே அவருக்கு சொந்தமானது. ஆனா பிரச்சனை என்னன்னா, மனிதர்கள் பாவ இயல்பினால கடவுளை விட்டு தூரமா போயிட்டாங்க. பைபிள் இத ஒளியும் இருளும்னு சொல்லுது. இயேசுவ ஒளின்னு சொல்லிட்டு அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லைன்னு சொல்லுது.
ஓ, அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மனிதர்கள் இருளை, அதாவது தங்களோட தப்பான வழிகளை ரொம்ப நேசிச்சதால ஒளியாக வந்த இயேசுவ விரும்பல, அப்படிதானே?
அதேதான். இது வெறும் ஒரு தத்துவார்த்தமான கருத்து இல்ல, நம்ம நடைமுறை வாழ்க்கையில கூட பார்க்கலாம். தப்பு செய்யற ஒருத்தர்கிட்ட போய் நீங்க செய்யறது தப்புன்னு சுட்டி காட்டினா அவங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா அந்த உண்மை அவங்களோட வசதியான வாழ்க்கைய, அவங்களோட இருள கேள்வி கேக்குது. அதே மாதிரிதான் இயேசு வந்து மக்களோட வெளிவேஷத்தை, அவங்களோட பாவத்தை சுட்டி காட்டினப்போ அவங்களால அதை தாங்கிக்க முடியல, அவரை நிராகரிச்சாங்க. அதனால இது ஒரு தேசத்தோட நிராகரிப்பு, ஒரு ஊரோட நிராகரிப்புங்கிறதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த மனித இயல்பின் நிராகரிப்பா மாறுது.
இதுல ரொம்ப முரண்பாடான வருத்தமான ஒரு குரூப் இருக்கு. வேதத்தை நல்லா படிச்சிருந்த வேதபாரகர்கள், பரிசேயர்கள் மாதிரி மதத் தலைவர்கள். அவங்க ஏன் இயேசுவை நிராகரிச்சாங்க? அவங்க தானே கடவுளோட வார்த்தைகளை மக்களுக்கு போதிக்கிறவங்கள. மேசியா வந்தா முதல்ல ஆளா அடையாளம் கண்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது அவங்களோட கடமை இல்லையா?
இங்கதான் இந்த புதிரோட உச்சகட்ட முரண்பாடே இருக்கு. நீங்க சொல்றது 100% சரி. அவங்களுக்கு பழைய ஏற்பாடு அத்துப்படி. மேசியா எங்கே பிறப்பார், எப்படி இருப்பாருங்கிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அவங்களுக்கு மனப்பாடம். ஆனா அவங்க அந்த வார்த்தைகளோட உண்மையான அர்த்தத்தை உணரல. அவங்களோட பிரச்சனை என்னன்னா, அவங்க தங்களோட பாரம்பரியங்களையும் சட்டதிட்டங்களையும் கடவுளை விட அதிகமா நேசிச்சாங்க.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? எந்த மாதிரி சட்டங்கள்?
நிச்சயமா. உதாரணமாக ஓய்வு நாள் சட்டத்தை எடுத்துக்குவோம். ஓய்வு நாள்ல வேலை செய்யக்கூடாதுங்கிறது கடவுள் கொடுத்த கட்டளை. அதோட நோக்கம் மனுஷங்க ஓய்வெடுத்து கடவுளை ஆராதிக்கணுங்கிறது தான். ஆனா இவங்க என்ன பண்ணினாங்கன்னா, எதுவெல்லாம் வேலைன்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டாங்க. ஒரு நோய்வாய்ப்பட்டவரை குணப்படுத்துறது கூட ஒரு வேலைன்னு சொல்லி அதை தடுத்தாங்க. ஆனா இயேசுவோ ஓய்வு நாள் அன்னைக்கு ஒரு வியாதிக்காரரை பார்த்து அவரை குணப்படுத்தினார். அப்போ அவர் சொன்னார், ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. அன்பு காட்டுறதுதான் சட்டத்தோட உண்மையான நோக்கம்னு அவர் செயல்ல காட்டினப்போ அது அவங்களோட அதிகாரத்தை நேரடியா கேள்வி கேட்டது. அவங்க உருவாக்கி வச்சிருந்த மொத்த சிஸ்டமும் ஆட்டங்கண்டுச்சு. அதனால அவங்க இயேசுவ வெறுத்தாங்க. அவங்களுடைய மத கர்வமே அவங்க கண்களை மறைச்சிடுச்சு.
ஆஹா, அவருக்கு சொந்தமான ஜனங்கள், அவரோட வளர்ந்த சொந்தக்காரங்க, அவரால படைக்கப்பட்ட இந்த உலகம், ஏன் வேதத்தை கரைச்சு குடிச்ச மதத் தலைவர்கள்னு இத்தனை பேரும் அவரை நிராகரிச்சிட்டாங்க. இது கேட்கவே ரொம்ப சோகமான ஒரு முடிவா தெரியுது. ஆனா நீங்க கொடுத்த குறிப்புல இந்த நிராகரிப்புல தான் ஒரு மிகப்பெரிய திருப்பம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கே, அது என்ன?
இதுதான் இந்த முழு கலந்துரையாடலோட மையப்புள்ளி. இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை நிராகரிச்சது ஒரு கதவை மூடின மாதிரி தெரிஞ்சாலும் அது இன்னொரு பிரம்மாண்டமான வாசலை திறந்து வச்சது. அது வரைக்கும் கடவுள் யூதர்களுக்கு மட்டும்தான் சொந்தம், மீட்பு அவங்களுக்கு மட்டும்தாங்கிற ஒரு குறுகிய எண்ணம் இருந்துச்சு. ஆனா அவங்க இயேசுவை நிராகரிச்சதால அந்த மீட்பு யூதர்கள் இல்லாத மற்ற எல்லா ஜனங்களுக்கும், அதாவது புறஜாதியாருக்கும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு உருவாச்சு.
கடவுளோட அன்பு ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ நாட்டுக்கோ சொந்தமானது இல்ல, அது உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் பொதுவானதுங்கிறது இதன் மூலமா நிரூபிக்கப்பட்டது.
அப்போ அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்னு பைபிள் சொல்றதோட அர்த்தம் இதுதானா? இந்த நிராகரிப்பு தான் இந்த வசனத்துக்கு வழியை திறந்து வச்சுதா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த வசனம்தான் இந்த திருப்பத்தோட திறவுகோல். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோங்கிற அந்த வார்த்தைகளை கவனிங்க. அங்கு யூதன், கிரேக்கன், ஆண், பெண், பணக்காரன், ஏழைன்னு எந்த பாகுபாடும் இல்ல. யார் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்க எல்லாருக்கும் கடவுளுடைய பிள்ளைகளாகிற அதிகாரம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லுது. நிராகரித்தால் என்ன நடக்கும்? நாம கடவுளோட உறவை இழந்து வெறும் படைப்புகளா மட்டுமே இருப்போம். ஆனா அவரை ஏற்றுக்கொண்டா என்ன நடக்கும்? நம்ம வெறும் படைப்புகளுங்கிற நிலையிலிருந்து அவருடைய பிள்ளைகளுங்கிற நிலைக்கு உயர்த்தப்படுறோம். இது நம்ம சம்பாதிக்கிற பட்டம் இல்ல, இது இயேசுவின் மூலமா நமக்கு இலவசமா கிடைக்கிற ஒரு பரிசு. ஒரு தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவு மாதிரி ஒரு நெருக்கமான உறவு கடவுளுக்கும் நமக்கும் ஏற்படுது.
இது ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ இன்னைக்கு ஒருத்தர் இயேசுவை ஏத்துக்கிட்டா அவங்க எந்த நாட்டைச் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த பின்னணியிலிருந்து வந்தாலும் சரி, அவங்க உடனடியா கடவுளோட குடும்பத்துல ஒருத்தர் ஆகுறாங்க. இதுதான் இந்த நிராகரிப்புங்கிற சோகமான சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற சந்தோஷமான செய்தியா?
நிச்சயமா. இதுதான் சுவிசேஷத்தோட அழகு. இயேசுவின் நிராகரிப்பு உலகளாவிய தத்தெடுப்புக்கு வழிவகுத்தது. அவரை ஏத்துக்கிறதுனா என்ன? அவரை நம்ம மீட்பரா, நம்ம ஆண்டவரா நம்புறது. அப்படி நம்பும்போது நாம வெறும் படைப்புகளா இல்லாம அவருடைய பிள்ளைகளா மாறுறோம். நிராகரித்தல்ங்கிறது அந்த பரிச வேணான்னு சொல்ற மாதிரி, ஏற்றுக்கொள்றதுங்கிறது அந்த பரிச பெற்று கடவுளோட ஒரு புதிய வாழ்க்கைய தொடங்குற மாதிரி. அதனால ஒரு காலத்துல சொந்த ஜனங்கள் நிராகரிச்ச அந்த இடம் இன்னைக்கு நமக்காக, உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு. அதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற தேர்வு.
இந்த கலந்துரையாடல் ஒரு முக்கியமான கேள்விய மனசுல எழுப்புது. இயேசுவுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களே அவரை நிராகரிச்சாங்கன்னா, ஒருவேளை நாம தேடிக்கொண்டிருக்கும் பதில் நமக்கு மிக அருகிலேயே நாம கவனிக்காத ஒரு வடிவத்துல இருக்கலாம் இல்லையா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நிராகரிக்கிற நாசரேத் எது? அது உங்களுக்கு மிக எளிதாக கிடைப்பதால் நீங்கள் மதிக்க தவறும் ஒரு உறவா, அல்லது மிகவும் சாதாரணமாக தெரிவதால் நீங்கள் கேட்க மறுக்கும் ஒரு ஆலோசனையா? ஒருவேளை நீங்கள் தேடும் மிகப்பெரிய அற்புதம் நீங்கள் சாதாரணம் என்று ஒதுக்கும் ஒரு விஷயத்துல தான் மறைந்திருக்கலாம். இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சியில் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. ஜெப உதவிக்கோ அல்லது வேதம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கோ நீங்கள் 870-727-7783 என்ற எண்ணை எப்போது வேணுமானாலும் அழைக்கலாம். நன்றி.